அதில் வர்ற ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்து யூடியூப்பில் போடுறார். என்னுடைய குழந்தை ஆனா பெண்ணான்னு கண்டுபிடிச்சிட்டேன். ஒரு கொடூரம் பாருங்க. இது எந்த நாட்டிலையும் உலகத்திலையும் கிடையாது, தமிழ்நாட்டில் தான். நீதிமன்றத்தில் வலுவாக சிக்கிட்டார். எல்லா
ஆதாரம் இவரே கொடுத்துட்டாரு
irfan மனைவியும் 3 ஆண்டு காலம் கண்டிப்பாக சிறைக்கு செல்ல வேண்டிய தேவை இருக்கு. இட்லி நல்லா இருக்கு, சட்னி நல்லா இருக்கு, சாம்பார் நல்லா இருக்கு, இடியப்பம் நல்லா இருக்கு, இதனால எவனும் பாதிக்கப்பட மாட்டான். ஏன்னா இது வந்து
இல்லையா? இவ்வளவு விவரங்களை பேசுற அவருக்கு இது தெரியாதா?
தெரியும், சட்டத்தின் ஓட்டைகளை பயன்படுத்தி தப்பிக்கலாம். அரசு, நாடு, சட்டம், இறையாண்மை. இவர் இந்த யூடியூப் வியூவர்ஸுக்காக அடிப்படை கட்டமைப்பையே உடைக்கிறார். அவர் ஆக்ஷனில் அப்படி தான் காப்பாற்றுறாங்க. kanimozhi பேரை சொன்னாங்க, அந்த அம்மா தான் அவங்க காப்பாற்றுச்சுன்னு. ஆனால் இதை யார் நினைத்தாலும் காப்பாற்று.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
King TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
பிரபல யூடியூபர், அதாவது food review பண்ற youtuber irfan வந்து வீடியோ இன்னைக்கு பெரிய சமூக ஊடகத்துல பேசும் பொருளா போயிட்டு இருக்கு. அவர் வந்து எப்படி எப்படி ஒரு விஷயத்தை வெளியில கொண்டு வரலாம், வெளிப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ எப்படியா பாக்குறீங்க?
இல்லை, இப்போ அவருடைய மனைவி அந்த அம்மா தாய்மை அடைஞ்சிருக்கு. இதை கருவில் இருப்பது ஆனா பெண்ணா, இந்த பரிசோதனையை இந்தியாவில் செய்யக்கூடாதுன்னு நாடாளுமன்றம் கூடி பல விவாதங்களை செய்து இந்த அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்து இது சட்டப்படி கூட்டும்.
சட்டமே இருக்கு.
இதுதான் இந்த நாட்டில் அவசர அவசரமாக கொண்டு வரப்பட்ட சட்டம். ஏன்னு கேட்டால், நீங்கள் தேனி பக்கம் கருத்தமான ஒரு படம் வந்து பாரதி ராஜா படம்,
பாரதி ராஜா படம், கள்ளிப்பால் ஊத்தி கொள்வாங்க.
கள்ளிப்பால், ரெண்டாவது நெல் கற்காயா ஆனு குழந்தைகள் கூட தொண்டையில் அடைச்சி செத்து போயிடும். ஒரு கொடூரம் பாருங்க. இது எந்த நாட்டிலையும் உலகத்திலையும் கிடையாதுங்க, தமிழ்நாட்டில் தான். அப்போது இதை பல கட்டத்தில் ஆராய்ந்து கருவில் இருப்பது ஆனா பெண்ணான்னு கண்டுபிடிப்பதற்கான ஸ்கேன் சென்டர் பூரா மூடிட்டாங்க. இப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா, துபாய் போகிறார். துபாயில் இதுக்கு அனுமதி இருக்குது. அனுமதி அங்கே போய் தன்னுடைய மனைவியை கருவை பரிசோதிக்கிறார். அதில் வர்ற ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்து யூடியூப்பில் போடுறார். என்னுடைய குழந்தை ஆனா பெண்ணான்னு கண்டுபிடிச்சிட்டேன், எனக்கு பெண் குழந்தை வேணும், என் மனைவிக்கு ஆண் குழந்தை வேணும், இதை விருப்பத்தையும் சொல்லிட்டார். இதில் ஒரு மிகப்பெரிய சமூக சீரழிவு மறைஞ்சிருக்கு.
கண்டிப்பா.
என்னன்னா, இப்போ ஒரு குடும்பத்தில் 2 பெண் குழந்தை இருந்திருக்கு. மூணாவது அது பெண் குழந்தையா ஆண் குழந்தையான்னு கண்டுபிடிக்கணும்னு கணவனை ஆசைப்பட்டான்னு வச்சுக்கோங்க.
நேரா துபாய் போகணும்னு ஆசைப்படுவாரு. போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு.
துபாய் போய் பெண் குழந்தையா போச்சு, வேண்டாம் ஆபரேஷன் பண்ணிடு, அங்கேயே சண்டை வந்துடும். 2 பொம்பளை பிள்ளை இருக்குல்ல, மகனாக இருந்தால் பெற்றுக்கலாம், பையனாக இருந்தால் பெற்றுக்கொள்ளலாம், பொண்ணு தேவையில்லை, 2 பொண்ணு இருக்கு. இதுக்கு யார் வழிகாட்டுறா?
irfan.
irfan. இது ஒரு மிகப்பெரிய அரசு, நாடு, சட்டம், இறையாண்மை எல்லாம் முடிவு செய்ததை இவர் இந்த யூடியூப் வியூவர்ஸுக்காக அடிப்படை கட்டமைப்பையும் உடைக்கிறார். இதை இவர் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். கணவன் மனைவி 2 பேரும் கைது செய்யணுங்க. ஏன்னா இது மேட்டுக்குடி குடும்பத்தில் இது சாதாரண விஷயம். நடுத்தர வர்க்கத்தில் இந்த கலாச்சாரம் வந்துருச்சுன்னா பையனா பொண்ணான்னு பார்த்துக்கலாங்க, துபாய் போயிட்டு வந்துடுவோம், துபாய் போயிட்டு வந்துடுவோங்க, துபாய் வந்தாச்சு, பார்த்தாச்சு, இல்லைங்க நம்ம பொம்பளை பிள்ளையா இருக்குது, நம்ம முதல்ல 2 பெண் குழந்தை இருக்குது, இதை கலைச்சிருவோம்.
ஒரு ஐடியா கொடுக்குற மாதிரி தானே
எவ்வளோ கொடுமை பார்த்தீங்களா? இந்த கொடுமையை வழிகாட்டுபவர் யார்? irfan. நான் ஒரு வழக்கறிஞர்கிட்ட பேசினேன், மூத்த வழக்கறிஞர். இந்தியாவில் பதிவு செய்யப்பட்ட அந்த இர்பானுடைய இணையதளம் துபாயில் ஒளிபரப்பு செய்தால் இந்தியாவில் தடை செய்யப்பட்ட இந்த கரு கண்டுபிடிப்பதை ஒளிபரப்பு செய்தால் 3 வருடம் கடுங்காவல் தண்டனை. சட்டம் இயற்றும் போதே இதை இயற்றி வச்சிருக்காங்க. இந்த ஸ்கேன் சென்டர் மூடும் போதே இந்த சட்டமும் இயற்றப்பட்டிருக்கு. அப்போ இர்பானுக்கு தெரியுமா? வழக்கறிஞர்கிட்ட கலந்து ஆலோசிச்சாரா? சட்டத்தை பற்றி பேசினாரா? அதுவும் இவர் இட்லி நல்லா இருக்குது, சட்னி நல்லா இருக்குது, சாம்பார் நல்லா இருக்குது, இடியப்பம் நல்லா இருக்குது, இதனால எவனும் பாதிக்கப்பட மாட்டான்.
இல்லையா? இவ்வளவு விவரங்களை பேசுற அவருக்கு இது தெரியாதா? இது மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம வந்து பொது வெளியில கொண்டு போனா இது மக்களுக்கு எதிராக இருக்குன்னு தெரியாதா?
தெரியும். சட்டத்தின் ஓட்டைகளை பயன்படுத்தி தப்பிக்கலாம். ஒரு கார் விபத்துங்க, ஆமாம், இவர் தான் ஓட்டிட்டு வர, இவர் தான் விபத்து, இவர் தப்பிச்சுட்டு யாரை டிரைவரை பலிகடாக்கிட்டார்.
ஆமா, இதுக்கு முன்னாடி
சட்டத்தை ஏமாத்திடலாம், ஜனநாயகத்தை ஏமாத்திடலாம், மக்களை ஏமாத்திடலாம், எதை வேணால் ஏமாத்திடலாம். ஆனால் மனிதாபிமானத்தை ஏமாற்ற முடியாது.
நீதினு ஒண்ணு இருக்குல்ல.
அதை ஏமாற்றவே முடியாது. இப்போ சட்ட துறையிலேருந்து இப்போ அவருக்கு ஹெல்த் டிபார்ட்மெண்ட் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட் விசாரிக்க போகிறாங்க. விசாரித்தால் 3 வருடம் இதற்கு தண்டனை கொடுப்பதற்கு சட்டத்தில் வழி இருக்கு. இவருடைய நோக்கம் என்னன்னா, இதை வந்து ஒரு யூடியூப் வியூவர்ஸை புதுசு புதுசான கண்டென்ட், இந்த கண்டென்ட்டை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இதை தாண்டி எந்த பொது நோக்கம் இவருக்கு இல்லை. இவருடைய தொழில் என்னன்னா, ஜாங்கிரி நல்லா இருக்கு, சப்பாத்தி நல்லா இருக்கு, ஏடா இது வந்து கருவில் இருக்கிற குழந்தை நல்லா இருக்கா நல்லா இல்லையா, ஆனா பெண்ணா, கருவை கலைப்பதா வேண்டாமா, இந்த ஆராய்ச்சி வரைக்கும் வந்திருக்கு. இதை நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவர்கள், மேட்டுக்குடி குடும்பத்தை சார்ந்தவர்கள் மிக எளிதாக கடந்து போயிடலாம். கீழ்மட்டத்தில் இருக்கிற பெண்கள் இதை ஆசைப்பட்டாங்கன்னா குடும்பத்தை சண்டை வருமா? ஏங்க நம்மளும் துபாய் போய் குழந்தைய ஆனா பெண்ணா பார்த்துடலாங்க, அவங்க வட்டிக்கு வாங்குவான், கடன் வாங்குவான், சண்டை வரும்.
கண்டிப்பா.
அங்கே போனால் இதே கதை தான், நமக்கு பெண் குழந்தை வேண்டாம், இல்லை நான் கலைக்க மாட்டேன், இல்லை கலைக்கணும், லாண்டாட பிரச்சனை வந்துருச்சா, குடும்பம் கட்டுச்சா? இதை ஊதி ஊதி பெரும் காட்டுத்தீ ஆக்கிற வேலையை யார் செய்கிறா?
இர்ஃபானே செய்கிறாரு. சொந்த காசுலயே சூனியம் வச்சுக்கிறாரு.
irfan.
இல்ல இவருக்கு பின்னாடி பல்வேறு விஐபிகள் இருக்காங்களே ஐயா, அவங்கள காப்பாற்ற மாட்டாங்களா இர்ஃபானை?
இல்லை, இப்போ ஆக்ஷனில் அப்படி தான் காப்பாற்றுறாங்க. kanimozhi பேரை சொன்னாங்க, அந்த அம்மா தான் அவங்க காப்பாற்றுச்சுன்னு. இருக்கலாம், மேபி அது நம்ம அதுக்குள்ளே போக விரும்பலை. ஆனால் இதை யார் நினைத்தாலும் காப்பாற்ற முடியும். நீதிமன்றத்தில் வலுவாக சிக்கிட்டார். எல்லா
ஆதாரம் இவரே கொடுத்துட்டாரு.
நீங்கள் கருவில் அந்த ஸ்கேனை யூடியூபில் போட்டிருக்கார், நான் பார்த்தேன். எனக்கு பெண் குழந்தை பாப்பா, அந்த அம்மா எனக்கு ஆண் குழந்தை, இரண்டு பேருக்கு பொதுவான ஒரு கருத்து வரல.
அவங்களுக்குள்ளே சண்டை வந்துருது. பிரபலத்துக்கு மத்தியில சண்டை வரும்போது நடுத்தர மக்கள் என்ன பண்ணுவாங்க?
இல்லைங்க, இல்லை, எந்த குழந்தையா இருந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கிறோம். ரெண்டு பேர் வாயில வரல, ரெண்டு பேர் வாயில வரல. என்ன வருது? அந்த அம்மா எனக்கு ஆண் குழந்தை, இவர் அப்போ இவருக்கு விருப்பம் அது வயிற்றுல வளர்றதா, அந்த அம்மா விருப்பம் வயிற்றுல வளர்றதா, முரண்பாடு வந்துருச்சா?
பெண் குழந்தை. கண்டிப்பா.
எதா இருந்தாலும் எங்களுக்கு அல்லாஹ் கொடுத்தானுங்க, வார்த்தை வரலையே. எதா இருந்தாலும் இயேசு கொடுத்துட்டாருங்க, எதா இருந்தாலும் எம்பெருமா ஈசன் கொடுத்துட்டாங்க. இந்த இந்த புது புது நீங்கள் ஒரு ஒரு வயதான மூதாட்டிட்டு போங்க, 60 வயசு அம்மாட்ட போங்க, பாட்டி உனக்கு உன் பேத்தி இப்போ மாசமாக இருக்குது, ஆம்பளை புள்ள பொம்பளை எது கொடுத்தாலும் வளர்ப்போம்ப்பா, யார் சொல்லுவா? அந்த ஏன்னா அதுக்கு அந்த வழி தெரியும்.
வயசான பாட்டி கூட சொல்லுவாங்க.
ஆனால் ஆணோ பெண்ணோ எதுவாக இருந்தாலும் இந்த சமூகத்தில் அது ஒரு அங்கம். ஆனால் irfan பொண்டாட்டியும் ஆம்பளை பொண்ணை விட பொம்பளை பொண்ணு சண்டை வந்துருச்சு.
இருந்தாலும் இது வந்து துபாயில வந்து அமலுக்கு இருக்கு ஐயா. இந்த விவரத்தை நம்ம வெளியில சொல்லலாம் அப்படிங்கும்போது இவங்க துபாயில அனுப்பி பார்த்தாங்க, இதுல தமிழ்நாட்டுல என்ன பிரச்சனை அப்படின்னு எல்லாம் கேள்வி கேட்பாங்கல்ல.
இல்லை, அதாவது இவர்கள் ரெண்டு பேரும் தமிழகத்தை சேர்ந்தவர்கள். இவர்கள் இங்கே இருக்கக்கூடிய பொது விதியை மீறி இருக்காங்க.
பொது விதியை மீறி இருக்காங்க. இந்த பொது விதி என்பது இந்திய தண்டனை சட்டத்துக்குள்ளுக்கு கட்டுப்படும். நான் வழக்கறிஞர்கிட்ட பேசினேன். வழக்கறிஞர் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர்கள் இந்திய சட்டத்துக்கு, இந்திய இறையாண்மைக்கு, இந்தியாவுக்கு எல்லா சட்டத்துக்கு கட்டுப்படுது. Aadhaar card, ID card, PAN card, PAN card, எல்லா கார்டும் வச்சுருக்காங்க. இவங்க துபாய் சிட்டிசனா?
கிடையாது.
இல்லை. ஆனால் எங்கே போனாலும் சரி இவர்கள் இந்திய தண்டனை சட்டத்துக்குள்ள தான் வர்றாங்க. நீங்கள் எம்பசியில் கார் வச்சுருப்பான், பார்த்தீங்கன்னா அந்த நாட்டு நம்பர் எழுதி வச்சுருப்பான். அவனை போலீஸ், நம்ம ஊர் போலீஸை பிடிக்க முடியாது. அது யார் பிடிக்கணும்? அந்த நாட்டு போலீஸ் தான். அந்த நாட்டு சட்டத்துக்குள்ள தான் கட்டுப்பட்டது. அதே போல தான் இவர்கள் எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, என்ன டெஸ்ட் பண்ணாலும் சரி, இந்தியாவில் எது அந்த பாஸ்போர்ட் இருக்குல்ல, ஜனாதிபதி கையெழுத்து போட்டு அந்த பாஸ்போர்ட் இருக்கும், அதுதான் அவருடைய அடையாளம்.
ஆமா,
இந்திய நாடாளுமன்றத்தில் எந்த சட்டத்தை அமல்படுத்துகிறார்களோ அதுதான் அவர்களுக்குமான சட்டம். நான் துபாய் போயிட்டேங்க, கரு கலைச்சிட்டு வந்துட முடியுமா? நான் கேட்குறேன். கருவோடு போகிறாங்க துபாய்க்கு, கருவை கலைச்சிட்டு வந்துடுறாங்க. துபாயில் அது வந்து தண்டனை இல்லைன்னா கூட இந்தியாவில் அது கடுமையான தண்டனை. நீங்கள் இப்போ அங்கே துபாயில் கருவை கலைச்சதுக்கான ஆதாரம் கிடைச்சா நீங்கள் இந்திய நீதிமன்றத்தில் அதை கொடுத்தீங்கன்னா கடுமையான தண்டனை.
தண்டனை உண்டு. இல்ல, இவர் வீடியோ போடுறதுனாலே தெரியுது. வீடியோ போடாம எத்தனை பேர் போயிட்டு சத்தம்லாம் போயிட்டு கருவை கலைச்சிட்டு வந்திருக்காங்க.
அப்போது இப்போ அதை சாதாரணமாக்குறாரு.
இல்ல, இர்ஃபானுக்கு பல லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, வியூவர்ஷிப் இருக்காங்க. அப்படிங்கும்போது ஒரு வீடியோ நம்ம போடுறோம்னா இது எந்த அளவுக்கு மக்களை பாதிக்கும் தெரியாம போட்டிருக்காரு எப்படி?
தெரியும் அவருக்கு. நம்ம ஒரு லீடிங் அட்வொகேட்டை வச்சு சட்டத்தை வளைச்சிடலாம். சட்டம் ஒரு இருட்டறை, வக்கீலின் வாதம் ஒரு விளக்கு. பெரிய லீடிங் அட்வொகேட்டை வச்சு உடைச்சிடலாயா அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் உடைக்க முடியாது. இந்திய நாடாளுமன்றத்தால் இயற்றப்பட்ட அந்த சட்டத்தை இர்பானோட யார் வந்தாலும் உடைக்க முடியாது. irfan மனைவியும் கண்டிப்பாக சிறைக்கு செல்ல வேண்டிய தேவை இருக்கு. 3 ஆண்டு காலம் கருவில் ஆனா பெண்ணான்னு பார்த்த குற்றம் இந்தியாவில் இருக்கு. இவர்கள் இந்திய குடியுரிமை பெற்றவர்கள், இந்திய வாக்காளர், இந்தியாவில் வசதியாக அனைத்து இந்திய உதவிகளோடு வாழுகிறவர். அதனால் இவர் தப்பவே முடியாது, பதில் சொல்லி ஆகணும். இனிமேல் இது போன்ற யூடியூப்புகளை, மனித குலத்தை சிதைக்கக்கூடிய யூடியூப்புகளை கண்டிப்பாக பயன்படுத்த மாட்டார் irfan என்று நம்புவோம்.
இல்ல, இர்ஃபானுக்கு இதுல ஜாமீன் கிடைக்க வாய்ப்பு இருக்கா அப்படியா?
இல்லை, ஜாமீனே கிடைக்காது. எந்த வழக்கில் உள்ளே போனாலும் 90 நாளில் சார்ஜ் ஷீட் போட்டால் வெளியே வந்துடலாம். ஆனால் முழுமையாக நிரூபிக்கப்பட்ட வழக்கு.
ஆதாரத்தை அவரே கொடுத்துட்டார் வேற.
ஒருவேளை irfan நேரம் சரியில்லையா? இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இப்ப சமீப காலமா தான் ஒரு ஆக்சிடென்ட், அதுக்கப்புறம் இவர் தானே வீடியோ போட்டு மாட்டிக்கிறாரு. இப்ப நேரம் சரியில்லையா irfanுக்கு?
இல்லை, irfanஐ பொறுத்த வரைக்கும் யூடியூப்ல தான் ஒரு பெரிய ஹீரோன்னு நினைக்கிறார். தன்னை யாரும் கேள்வி கேட்க முடியாது. தனக்கு நிறைய ஆதரவாளர் இருக்காங்க.
விஐபிக்கள் இருக்கு,
அந்த தைரியம் தான் இது. கர்வம் கண்ணை மறைக்கும். கடைசியா சட்டம் தன் கடமையை செய்யும்.
செய்யும். நிச்சயமா ஐயா, உன் நேரத்தை ஒதுக்கி எமது அரங்கத்துக்கு வந்தமைக்கு மிக்க நன்றியா.
நன்றி, வணக்கம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்த king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.